Hello viewers, welcome back to my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா
ஒரு சூப்பரான ஃபைபர் ரிச் ப்ரோட்டீன் ரிச் வடை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஜோராக இருக்கும். நல்லா கர கரன்னு சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த மாதிரி ஒரு வடை தான் இது. ஆடி மாதம் வந்தாலே பண்டிகை தான். டெய்லி பாயசம் வடைன்னு ஏதாவது பண்ணிகிட்டே இருப்போம். ஒரே மாதிரி பண்ணி போர் அடித்து போகிறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் பண்ணலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது முழு பட்டாணி. இந்த பட்டாணியில் வடை பண்ணலாம். ஒரு அழாக்கு எடுத்துட்டுருக்கேன். இது மூங்குற அளவு தண்ணி விட்டு குறைஞ்சது நாலு மணி நேரம் ஊற வைக்கணும். அப்போ தான் இது நல்லா ஊறும். இது ஊறட்டும், அப்புறம் பார்க்கலாம். பட்டாணி ஊற வச்சுருந்தது நல்லா ஊறியாச்சு. இதை நல்ல தண்ணியெல்லாம் ஒட்ட வடிச்சுக்கலாம். முழு பட்டாணி வடைக்கு காரத்துக்கு நாலு மிளகா வத்தல், ஒரு துண்டு இஞ்சி, தண்ணி வடித்து வச்சுருக்கிற மிக்சியில் சேர்த்து தண்ணியே விடாமல் கரகரப்பாக பொடிச்சு எடுத்துக்கலாம்.
பட்டாணியை
இந்த மாதிரி தண்ணியே விடாமல் திருப்பிட்டேன் பாருங்க. இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இதில் இதுக்கு தேவையான உப்பு, பெருங்காய பொடி கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கலாம். வாழைப்பூ பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பொடி பொடியாக நறுக்கின இந்த கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்க, தண்ணியே விடலை. இந்த மாதிரி தான் அரைச்சி எடுத்துக்கணும். இதை இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். இப்போது இதை சின்ன சின்ன வடையாக தட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வடையாக தட்டின்ட்டேன். காஞ்ச எண்ணெயில் ஒன் பை ஒன்னாக ட்ராப் பண்ணிக்கலாம். பாதி வெந்ததும் அதை திருப்பி திருப்பி போட்டு வேக விட்டு எடுக்கலாம். நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். பட்டாணி பருப்பு கிடைக்காத இடத்துல இந்த முழு பட்டாணி எல்லா இடத்துலையுமே கிடைக்கும், பண்ணலாம். இப்போது நம்ம கிறிஸ்பியான முழு பட்டாணி வாழைப்பூ வடை ரெடி. ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி இதில் வெங்காயம் போட்டும் பண்ணலாம், ரொம்ப ஜோராக இருக்கும்.
நான் வாழைப்பூ சேர்த்துருக்கேன். வாழைப்பூக்கு பதிலாக கேபேஜ் பொடி பொடியாக நறுக்கியும் சேர்த்துக்கலாம். நான் வெள்ளை பட்டாணியில் செஞ்சு காமிச்சிருக்கேன். பச்சை பட்டாணிலையும் இதே மாதிரி பண்ணலாம். தோலோட கூடிய பட்டாணிங்கிறதுனால ஹை ஃபைபர், ரொம்ப நல்லாயிருக்கும். மாவும் நிறைய கணிசமாக இருக்கும். நிறைய வடை வரும். நம்ம சேனலில் சன்னால காராமணிலெல்லாம் கூட வடை செஞ்சு காமிச்சிருக்கேன். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.